ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூறவே கடந்த 3 நாட்களாக உன்னை பின் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றேன். இதை கேட்கவில்லை என்றால் உனக்கு தான் நஷ்டம் பிள்ளையே. நீ என்னிடம் என்ன கேட்டாயோ அதைத்தான் அப்பா நான் கொடுக்க வந்து உள்ளேன். இதனால் நீ என்னிடம் வேண்டியது எதுவுமே நான் கொடுக்கவில்லை என்ற வருத்தத்தில் நீ என் மீது கோபமாக இருக்கின்றாய் பிள்ளையே. இன்னும் ஓரிரு நாட்களில் உன்னுடைய நிலைமை மாற உள்ளது. இந்த அப்பாவின் பார்வை முழுவதுமாக உன்மேல் பட்டுவிட்டது. என் வாழ்க்கையில் நான் எந்த ஒரு வெற்றியும் சந்திக்கவில்லை அப்பா. எதை தொட்டாலும் தொடர் தோல்விகள் தானே சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். எப்பொழுது அப்பா நான் சந்தோஷம் படியான என் கைகளில் ஒப்படைப்பீர்கள் என்று தானே கேட்கின்றாய் பிள்ளையே. தினசரி தேவைகளை என்னால் பூர்த்தி கூட செய்ய முடியவில்லை. கவலை கொள்ளாதே பிள்ளையே. உன்னுடைய இந்நிலைமை யாவும் மாறப்போகின்றது. எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் 4 விதமாக இருக்கின்றதோ அதே போல் மனிதனின் வாழ்க்கையிலும் பல பிரிவுகள் இருக்கும். அதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், துன்பம், கஷ்டம், துயரம், ஏமாற்றம், துரோகம் என அனைத்துமே அடங்கித்தான் இருக்கும் பிள்ளையே. இவை அனைத்துமே விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றி அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கையும் அமைய போகின்றது. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம் மட்டும்தான் பிள்ளையே. என்ன நடக்கும் என்ற பயம் உனக்கு வேண்டாம். ஏனென்றால் உனக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் நான் இருப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு பிள்ளையே. நல் வாழ்வை நீ பெற போகின்றாய். வெற்றியையும் நீ பெற போகின்றாய். உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். நீ இனி எதை தொட்டாலும் அது வெற்றியில் தான் முடிய போகின்றது.
அதனால் எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே. முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்கு வந்தால் போதும். நிச்சயம் அனைத்து வெற்றியும் உன்னை வந்து சேரும். என்னை முழுவதுமாக நம்பிய உனக்கு நான் உன்னோடு உன்னை சுற்றியே இருக்கிறேன் என்பதை நொடிக்கு நொடி நிரூபிப்பேன். அப்போது நீ பார், என் அப்பா அனைத்தையும் கொடுத்து விட்டார் என்று எனக்கு நன்றியும் சொல்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை தூக்கி எறி. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் நிச்சயம் துணை நிற்பேன். ஓம் முருகா.